ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் பதினெட்டு. ஸ்தனத்வயம் ச அதிருச்சோத்ரிசமம் நிரந்தரம் சந்தன குங்கும உக்ஷிதம் ததஸ்ததோ நூபுர வல்குவிஞ்சிதைர் விசர்பதி ஹேமலதேவ சா பபௌ. Word by word meaning. ஸ்தானத்வயம் திருமகளின் ஸ்தனங்கள், ச கூட, அதிகிருச உதரி தேவியின் உடலின் நடுப்பாகம் மிகவும் மெல்லியதாக இருந்ததால், சமம் சமமாக, நிரந்தரம் நிரந்தரமாக, சந்தனம் சந்தனம், குங்கும குங்குமத்தால், உக்ஷிதம் பூசப்பட்டிருந்தன. தத தத இங்கும் அங்குமாக, நூபுர கொலுசுகளின், வல்கு மிகவும் அழகாக, சிஞ்சிதை ஒளியால் சூழப்பட்டு, விசர்பதி நடக்கும், ஹேமலதா பொற்கொடி, இவ போல, ச திருமகள், பபௌ தோன்றினாள். மகாலட்சுமியின் ஸ்தனங்களில் சந்தனமும் குங்குமமும் பூசப்பட்டிருந்தது. தேவியின் இடை மிகவும் மெல்லியதாக இருந்தது. அவள் இங்குமங்குமாக நடந்தபோது தேவியின் பாத கொலுசுகள் மென்மையாக ஜிலுஜிலுக்க மகாலட்சுமி தாயார் பொற்கொடியைப் போல காணப்பட்டாள். பதம் பத்தொன்பது. விலோகயந்தி நிரவத்யம் ஆத்மன பதம் த்ருவம் ச அவ்யபிசாரி சத்குணம் கந்தர்வ சித்தாசுர யக்ஷசாரண த்ரைபிஷ்டபேயாதிஷு ந அன்வவிந்தத. Word by word meaning. விலோகயந்தி கவனித்தால் சோதித்தால், நிரவத்யம் எவ்வித குறையும் இல்லாமல், ஆத்மன அவளுக்கென, பதம் அந்தஸ்து, துருவம் நித்தியமான, ச கூட, அவ்யபிச்சாரி சத்குணம் குணங்களில் எந்தவித மாற்றமும் இல்லாமல், கந்தர்வ கந்தர்வலோக வாசிகளுக்கிடையில், சித்த சித்தலோக வாசிகள், அசுர அசுரர்கள், யக்ஷ யக்ஷர்கள், சாரண சாரணலோகவாசிகள், திரைபிஷ்டபேயாதிசு மற்றும் தேவர்களுக்கிடையில், ந இல்லை, அன்வவிந்தத அவர்களில் ஒருவரையும் ஏற்க முடிந்தது.
டிரான்ஸ்லேஷன். கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள், சாரணர்கள் மற்றும் ஸ்வர்கலோக வாசிகள் ஆகியோருக்கு இடையில் நடந்து செல்லும்போது திருமகளாகிய லக்ஷ்மி தேவி தாயார் அவர்களை ஆழ்ந்து பரிசோதனை செய்தாள். ஆனால் இயற்கையாகவே எல்லா நற்குணங்களையும் கொண்ட ஒருவரையும் மகாலட்சுமி தேவியால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்களில் எல்லோருமே ஏதோ ஒரு குறையோடு இருந்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பாற்கடலிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டதால் திருமகளாகிய லக்ஷ்மி தேவி கடலின் புதல்வியாவாள். இவ்வாறாக லக்ஷ்மி தேவி ஒரு சுயம்வர சடங்கில் தனது சொந்த கணவனை தேர்ந்தெடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டாள். ஒவ்வொருவரையும் லக்ஷ்மி தேவி பரிசோதனை செய்தாள். ஆனால் அவள் புகலிடம் கொள்வதற்கு தகுதியுள்ள யாரையுமே மகாலட்சுமி தாயாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. வேறு விதமாக கூறினால் லக்ஷ்மி தேவியின் இயற்கையான கணவரான நாராயணனை இந்த உலகிலுள்ள யாராலும் எந்த விதத்திலும் மிஞ்சிவிட முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் எட்டு பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு பத்தொன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.